வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். பொதுவாக மாட்டு பண்ணை வைக்கணும்னாவே எல்லாருக்குமே ஒரு தயக்கம் இருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா கலப்பு நாட்டு மாடுகள் வச்சிருந்துமே பால் உற்பத்தி அதிகமாக வந்துமே அவங்களால சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியல. இவர் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடுகள் எடுத்து கிட்டத்தட்ட 5 வருஷமா இதில் அனுபவத்தை கற்றுக்கிட்டு நாட்டு பாலை வந்து அவர் சேல் பண்ணுறாருங்க. அது மட்டும் இல்லாமல் மாட்டு சாணத்திலிருந்து மதிப்பு கூட்டுறது, பாலிலிருந்து அடுத்தடுத்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணுறது, அந்த மாதிரி நாட்டு மாட்டு பண்ணை எப்படி வச்சா லாபகரமாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகாக தெரிஞ்சு வச்சிருக்காருங்க. எப்படி ஒரு நாட்டு மாட்டு பண்ணை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும் அப்படிங்கிறத அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நண்பர்களே. வணக்கம்.
வணக்கங்க. என்னுடைய பெயர் வந்து காசிநாதன். இலுப்பையூர் கிராமம், அரியலூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு இந்த பண்ணை. பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெளிநாடுகளில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். நம்ம சொந்தமாக ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வரும்போது என்கிட்ட ஒரு 4-5 ஏக்கர் நிலம் இருந்துச்சு. அதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும் போது மக்களுக்கும் மண்ணுக்கும் நல்ல பயனுள்ளதாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த நாட்டின மாடுகளை தேர்வு பண்ணி இதிலேருந்து வர பாலை நேரடி விற்பனைக்காக நான் பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். காங்கிரேஜ், கிர்ரு இந்த ரெண்டு இன நாட்டு மாடுகளும் நம்ம வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் கொஞ்சம் கறவை திறன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நம்ம நாட்டினங்கள் வந்து ஒரு 2 லிட்டர் 3 லிட்டருக்கு மேலே கறக்காது. இந்த நாட்டின மாடுகள் வந்து நமக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு 7-8 லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுகள் இது. அதனால் இந்த மாடுகள் நம்ம தேர்வு செஞ்சோம். இந்த பால் வந்து நேரடியாக நானே உற்பத்தி பண்ணி நானே மக்கள்கிட்ட நேரடியாக விநியோகம் பண்ணுறேன். ஆரம்பத்தில் கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது. நமக்கு ரொம்ப நெருங்கின நண்பர்கள் வட்டாரத்துலையும் நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் நம்ம முதல்ல பேசி புரிய வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம அவங்கள பால் வாங்க வச்சோம். அவங்க பயன்படுத்தும் போது நல்லா இருக்கு, குழந்தைகளுக்கு நல்லா இருக்கு, ஆரோக்கியமாக இருக்கு. அவங்க அடுத்தடுத்த கஸ்டமர் அவங்களே ரெஃபர் பண்ணுறாங்க. நம்மள்ட்ட நம்ம கஸ்டமரே தான் அடுத்த கஸ்டமர் நம்ம ரெஃபர் பண்ணுறாங்க. இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கிர்ரு, காங்கிரேஜ் இந்த ரெண்டு இனமும் சேர்ந்து நம்மகிட்ட ஒரு பெரிய மாடுகள் ஒரு 18-20 எண்ணிக்கையிலையும் கன்றுக்குட்டியோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 35 வரைக்கும் இருக்குது நம்மள்ட்ட. காளைக்கன்லாம் வித்துறதுங்க. உழவுக்கும் இப்போ வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சில பேர் வந்து நம்ம பழக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க.
அவங்க சொந்த பர்பஸுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. கிடாரி கன்றுகளை பார்த்தா நமக்கே தேவைப்படுதுங்க. நம்ம அடுத்து பண்ணை விரிவு செய்யணுங்கிறதுக்காக பண்ணையோட வளர்ச்சிக்காக நம்ம பயன்படுத்திக்கிறாங்க.
ஆனால் இப்போ நார்த் இந்தியா மாடுகளை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரதுல பெரிய சிக்கல் இருக்கு. எப்படி இதை நீங்கள் கலெக்ட் பண்ணி கொண்டு வந்தீங்க?
ஏற்கனவே வாங்கி இங்கே ஒன்றா விற்கிறாங்க, புரோக்கர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் வந்து நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமாம்,
இருந்தாலும் நம்ம நேரடியாக போய் வாங்குறப்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சிக்கல்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் முதன் முறையாக நேரடியாக தான் போனோம்.
எங்க?
கிர் எல்லாமே குஜராத். இப்போ அந்த காங்கிரேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் நாங்கள் வாங்கினோம்.
ம்
வாங்கும்போது நாங்கள் முதல் முறை நேரடியாக போயிட்டு தான் நாங்கள் அவங்க மாடு வச்சுருக்கவங்கள்ட்ட நேரடியாக பார்த்து பிடிச்சி தான் நாங்கள் மாடை செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்தோம். மெயின் பிரச்சனையே டிரான்ஸ்போர்ட் தான். அப்போ நமக்கு வந்து பார்த்தா லாரி வாடகையே அதிகம்.
ம்
நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே டிரான்ஸ்போர்ட் மட்டுமே கேட்குறாங்க அங்கேருந்து கொண்டு வரதுக்கு.
ஆ
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ஸ்டேட்டோட கிளியரன்ஸ் வாங்கணும். அங்கே லோக்கலில் உள்ள கோர்ட்டில் வந்து நம்ம அப்ரூவல் வாங்கணும்.
ஓ
நம்ம மாட்டு எல்லா மாடையும் ஃபோட்டோ எடுத்து இதுக்கு எல்லாமே நம்ம ஒரு ஃபார்ம் மாதிரி தருவாங்க.
ஓகே.
ரெடி பண்ணி கோர்ட்டில் வந்து நம்ம NO certificate வாங்கணும்.
ஓ
இந்த மாடு வளர்ப்புக்காக தான் நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். நிறைய பேர் கறிக்கு ஏற்றிட்டு வந்துடுவாங்க அங்கேருந்து போயிட்டு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ என்ன பண்ணுவோம், அந்த மாடு வளர்ப்புக்காக நாங்கள் எடுத்துகிட்டு வரோம்னு சொல்லிட்டு அங்கே சைன் பண்ணி கொடுத்துட்டு தான் எடுத்துகிட்டு வரணும். நம்ம ஒரு ஒரு மாட்டுக்கும் டேக் அடிச்சிருவாங்க, அங்கேயே நம்பர் போட்டு அந்த நம்பர் ஸ்கேன் பண்ணி அங்கே வச்சுப்பாங்க. மாடு வந்து நம்ம வேறு பயன்பாட்டுக்கு போகுது அப்படின்னாக்க நாளைக்கு நம்ம தான் பொறுப்பேற்றுக்கணும்.
ம் இப்போ கடைசி வரைக்கும் நம்மளை கண்காணிப்பாங்களா?
ஆமாம், நம்ம அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வேறு எதுக்கு பயன்படுத்துகிறோங்கிறப்ப அப்போ ஒரு ஒரு பிரச்சனை ஒரு கேஸுக்கு உள்ளாகுதுன்னா அப்போ நம்ம கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆனால் இப்போ 1 லிட்டர் பால் வந்து என்ன ரேட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க?
ஒரு லிட்டர் பால் வந்து 100 ரூபான்னு கொடுத்துட்ருக்காங்க.
100 ரூபாய்க்கு கொடுக்குறீங்களா? கஸ்டமர் எப்படி தொடர்ந்து வாங்குறாங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நம்மகிட்ட வாங்குற எல்லா கஸ்டமருமே வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே வாங்கிட்டு இருக்காங்க.
ஆ, இப்போ நாட்டு மாட்டுக்குன்னு கஸ்டமர் இருந்துட்டு தான் இருக்காங்க.
தொடர்ச்சியாக இருக்காங்க. நம்மகிட்ட இன்னும் டிமாண்டே இருக்குது.
இப்போ உங்ககிட்ட எத்தனை கஸ்டமர் இருக்காங்க? ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் வந்துகிட்டு இருக்குங்க
நம்மகிட்ட இப்போ 100 கஸ்டமர் இருக்காங்க. இப்போ டெய்லி ஒரு 100 லிட்டருக்கு பால் நமக்கு கிடைக்குதுங்க.
கிடைக்குது? முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு பால் வியாபாரி இருப்பார், எடுத்துகிட்டு போய் ஒரு ஒரு வீட்டுக்காக வந்து டெலிவரி பண்ணிட்டு போவார்.
ம்
நாளடைவில் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கெட் பால்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த சிஸ்டமே அழிஞ்சு போச்சுங்க.
ம்
இது எப்படி நீங்கள் இந்த சிஸ்டத்துக்குள்ளே வந்தீங்க? அதாவது நேராக மக்கள்கிட்ட கொண்டு போய் டோர் டெலிவரி பண்ணணும், இந்த ஐடியா எப்படிங்க வந்துச்சு?
நம்மளோட முதல் நோக்கமே என்னன்னா நம்மளே உற்பத்தி பண்ணணும், நேரடியாக நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிற நம்ம முதல் கான்செப்ட்.
அதாவது நீங்கள் வந்து இப்போ டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்ந்து தான் அந்த லிட்டரு 100 ரூபாங்கிறது.
ஆமாங்க, டெலிவரி சார்ஜோட சேர்ந்து தான் லிட்டர் 100 ரூபாய்.
இப்போ பணம் வாங்குறவங்க எப்படி உங்களுக்கு பைசா கொடுக்குறாங்க?
பணம் வாங்குறோம், நம்ம வந்து மாதம் முடிஞ்சுன்னா அங்கே டேட்டா மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓ ஓ
அட்டண்டன்ஸ் மாதிரி யார் லீவ் எடுக்கிறாங்க, யார் நம்ம பால் வாங்குறாங்கன்னு சொல்லி தினசரி வாடிக்கையாளர்கள் சில பேர் சனி ஞாயிறு விடுமுறை ஊருக்கு போவாங்க வருவாங்க.
ஆ.
அப்போ நம்ம டெய்லி அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிவிட்டு நம்ம மாதம் முடிஞ்ச உடனே நம்ம வாட்ஸ்அப்பில் நம்ம பில்லு அனுப்பிச்சி விட்ருவாங்க. அவங்க எல்லாம் நம்ம கூகுள் பேயில் பணம் போட்டு விட்ருவாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா கொம்புகள் இருக்கிற மாதிரி பெரிய பெரிய மாடுகளாக இருக்கு. நம்ம மாடுகள் மாதிரி இது பழக்கத்துக்கு வருதுங்களா?
ஏன்னா கொம்பு இருக்குங்கிறதால நம்ம பயப்பட தேவையில்லை. இது நம்மக்கிட்ட ரொம்ப பாசமாக பழகக்கூடிய ஒரு மாடு. இந்த கொம்பு வந்து இதுக்கு தற்காப்புக்காக தானே தவிர இது முட்டுறதுக்காகலாம் எதுவும் பயன்படுத்துறது கிடையாது. என் வீட்டில் இப்போ எங்கள் பையன் இருக்கிறான், எல்லா மாடுகள்ட்டையுமே ரொம்ப பாசமாக பழகுவான். அந்த மாடுகளும் அவன்கிட்ட ரொம்ப பாசமாக பழகும். இது கிட்ட வாப்பா பாருங்க, அந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தடை கொடுக்க சொல்லி பையனை கூப்பிடும். கிட்ட வந்து நிற்கும் போதே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது ரொம்ப அருமையாக இப்போ பாருங்களேன், அந்த பாருங்க இப்போ எப்படி கூப்பிடுதுன்னு மட்டும் பாருங்க. அது தலையாட்டி கூப்பிடும். கிட்ட வந்து எனக்கு தடை கொடுக்க சொல்லி தலையை அங்கே பாருங்க, தடை கொடுப்பா மிதுன் தடை கொடுங்க, நாங்கள் பாருங்கள் கூப்பிடுது பாருங்கள், தடை கொடு மிதுன். தெரியுதுங்களா? இப்போ மாடு முற்ற மாடாக இருந்துச்சுன்னா அது கிட்ட விடாது.
புரியுது புரியுதுங்க.
இப்போ எல்லா மாடுகளும் பார்த்தீங்கன்னா அதனுடைய செய்கை வந்து அதை கூப்பிடுறது வந்து தலையாட்டி தான் கூப்பிடும். இந்த மாடெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பையன் வந்து இந்த மாட்டு மேலாம் ஏறி விளையாடுவான்.
ஓ.
மேலே ஏறி படுக்கிறது, போகிறது, சேட்டை பண்ணுறது எதுவுமே பண்ணாது.
ம்.
2 நாளைக்கு ஒரு முறை வந்து பண்ணையை ஃபுல்லாக மாடு கொட்டகை எல்லாமே நீட்டாக கழுவிடுவாங்க. மாட்டோட யூரின்னு, இந்த கொட்டா கழுவுற தண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றா அந்த ட்ரைனேஜ் வழியாக போயிட்டு ஒன்றா மிக்ஸ் ஆகி தொட்டிக்கு போயிருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துக்கும் போட்டிருக்கேன், 3 ட்ரைனேஜ் இருக்குங்க. இது வழியாக இங்கே வந்து ஒன்றா சேர்ந்துட்டு இங்கே பாருங்கள், நேரடியாக வந்து இங்கே வந்து இங்கே ஃபில்டர் ஆகி தொட்டிக்கு வந்துருங்க. இதுதான் கழிவுநீர் தொட்டி.
சரிங்க.
ஒரு வாரம் வரைக்கும் இதில் ஸ்டோரேஜ். இது நேரடியாக உள்ள மோட்ரு வச்சுருக்காங்க.
ஓ
இது நேரடியாக பம்ப் பண்ணி வயலுக்கு தண்ணி பாய்ச்சும் போது அந்த தண்ணியோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். மாட்டோடைய கழிவுகளே நம்ம வந்து நம்ம தீவனத்துக்கு உரமாக பயன்படுத்துகிறாங்க.
சரிண்ணா, இது வரைக்கும் நீங்கள் வெளிநாட்டு வாழ்க்கைக்கும் இங்கே வந்து ஒரு கிராமத்தில் ஒரு மாட்டு பண்ணையை வச்சு கொண்டு போகும்போதும் ரெண்டுக்கும் எப்படிங்க ஃபீல் பண்ணுறீங்க?
இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா பணத்தை மட்டுமே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம இந்த கிராமத்தில் நம்ம ஊரில் நம்ம ஒரு சொந்த தொழில் நம்ம பண்ணும்போது அது ஒரு பெரிய மனமகிழ்ச்சியவும் தருது. இதை காலையில் எவ்வளோ சிந்தனைகள் எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் நம்ம நேராக பண்ணைக்கு வரும்போது நம்ம மாடை காலையில் எழுந்துச்சு வந்து பார்த்து தடையை கொடுத்துட்டு இதுக்கு நம்ம ஒரு சாப்பாடு தீனி வச்சுட்டு மாடுகளோட நம்ம எவ்வளோ பழகும்போது நமக்கு எவ்வளோ ஒரு டென்ஷன் இருந்தாலும் நம்மகிட்ட இருக்காது. ரொம்ப மன அமைதியாகவும் மன மகிழ்ச்சியாகவும் இருக்கும். நம்ம குடும்பத்தோட சேர்ந்து இருக்கும்போது நல்லது நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் நம்ம அங்கே பங்கெடுத்துக்கிறோம். கிராமப்புறங்களில் தினசரி வேலை கிடைக்காது. அப்போ தினசரி வேலை நம்ம கொடுக்குறோம். ஆரம்பத்தில் சிரமமாக இருந்துச்சு ஆள் கிடைக்காம கிராமத்தில். இப்போ நான் வரேன் நீ வரேன்னு சொல்லி நான் வரேங்க எனக்கு வேலை கொடுங்க எனக்கு வேலை கொடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஓ
4 குடும்பங்கள் நம்மள்ட்ட வேலை செய்கிறாங்க. இந்த பண்ணை வேலைனாலே மாடு பார்க்கறது போகிறது எல்லாமே ஒரு கேவலமாக நினச்ச காலகட்டங்கள்லாம் உண்டு.
ஓ கண்டிப்பாக.
புரியுதுங்களா இல்லையா? என்னடா வெளிநாட்டில் இருந்துட்டு வந்து அங்கே மாதம் 2 லட்சம் சம்பாதிக்கிறதை விட்டுட்டு இங்கே வந்து மாடு பண்ணைன்னு சாணி லிட்டருக்குன்னு நினைப்பாங்க. எப்படி லாபகரமாக பண்ணை எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கும் போது இதில் உள்ள பை ப்ராடக்ட் பண்ணணும்.
ஓ,
இதில் உள்ள எல்லா பொருள்லேருந்து நம்ம மதிப்பு கூட்டி மக்கள்
இப்போ நீங்கள் மதிப்பு கூட்டல் செஞ்சிட்டு இருக்கீங்க.
மதிப்பு கூட்டு நாங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பால்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 விதமான மதிப்பு கூட்டு விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒன்று பாலாக நேரடியாக விற்பனை பண்ணுறாங்க. அதை தாண்டி தயிராக்கி வெண்ணெய் எடுக்கிறோம். வெண்ணெயை வந்து வெண்ணெயாகவும் கொடுக்குறோம்.
ம்.
இப்போ கஸ்டமர் வந்து நெய்யை கட்ட நெய்யாகவும் கொடுக்குறாங்க. நெய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2500 ரூபான்னு கொடுக்குறாங்க ஒரு லிட்ரு.
1 லிட்ரு.
ஆமாங்க. கஸ்டமருக்கு வந்து பன்னீர் கேட்டாங்கன்னா பன்னீரும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்.
இப்போ பன்னீர் பார்த்தீங்கன்னாக்கா கால் கிலோ 250 ரூபா, கிலோ 1000 ரூபாய் ரேஞ்சுக்கு நம்ம பன்னீர் கொடுக்குறாங்க.
ம். ஆனால் இந்த பாட்டிலில் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு பிளான் வந்து நல்லா இருக்குங்க.
இப்போ நம்ம அந்த பாட்டிலில் பயன்படுத்தும் போது அந்த நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் இந்த கண்ணாடி பாட்டில்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பாக. ஆ.
அப்போ வந்து அந்த பாலோட தன்மை மாறாமல் இருக்கும். நான் இதை டெய்லி நாங்கள் கழுவுவோம். இதுக்குன்னு நமக்கு ஆள் வேலை ஆட்கள் இருக்காங்க, வந்து கழுவுவோம், உதவி ஆட்கள் வருவாங்க.
ம்.
அவங்க டெய்லி இந்த லிக்விட் விம் லிக்விட் போட்டு இதுக்கு நம்ம ஒரு கன் இருக்குது, மிஷின் இருக்குங்க.
ம்.
அதை வச்சு நீட்டாக வாஷ் பண்ணிவிடுவாங்க. வாஷ் பண்ணிவிட்டு வச்சு
அதான் சரியாக க்ளீன் பண்ணலன்னா கெட்டு போயிடும் பால்.
சரியாக க்ளீன் பண்ணால் கெட்டு போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் கிடைக்கிற மத்துங்க.
ம்.
சரிங்களா? நம்ம முதல்ல நம்ம கை மத்து வச்சு நம்ம பயன்படுத்துவோங்க.
ஆமாம்மா.
இப்போ அதுக்கெல்லாம் நம்ம முடிய மாட்டேங்குது. அதெல்லாம் வந்து இப்போ அதுக்கான ஆட்கள் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மத்து இருக்கும்.
ம். ஓகே.
நம்ம இப்போ தயிர் வச்சுட்டு தயிரில் இப்படி உள்ளே வச்சுட்டோம்னா நான் பார்த்துருப்பீங்க, உள்ளே வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இது ஆட்டோமேட்டிக் ஒரு 20 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணெய் திரண்டு வந்துடும்.
ம். ஓ
நம்ம இது வந்து நமக்கு பயன்படுத்த ஈஸியாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சோலார் ட்ரையர்னு சொல்லுவாங்க. உள்ளே வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
வெளியே உள்ள வெப்பநிலையை விட உள்ள 3 மடங்கு அதிகமாக இருக்குங்க.
ம்.
இது எதுக்காக பயன்படுத்துகிறோம்னா இப்போதைக்கு நம்மகிட்ட தென்னை மரமும் இருக்குங்க, நம்ம தேங்காய் காய வைக்கவும் பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
அதே நேரத்தில் மாட்டோட சாணத்தை மதிப்பு கூட்டுறோங்க. ராட்டி அடிக்கிறோங்க.
ஒரு ஆட்டி அடிக்கிறீங்க, பார்க்கலாங்களா?
ராட்டி அடிக்கிறோம். இப்போ பார்க்கலாங்க.
ம். அடித்து ஆல்ரெடி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அடித்து இதெல்லாம் பேக்கிங், இது வெளியே ஆர்டருக்காக வெளில போகுதுங்க.
ஓ
இங்கே பாருங்கள், ராட்டி வந்து ஏற்கனவே அடித்து வச்சுருக்குறோம்.
சரிங்க.
இங்கே பாருங்கள், இது இப்போ நார்மலாக வெளியே செவுத்துல நிறைய அடித்து காய வைப்பாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கருப்பு அடித்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. அந்த ராட்டியோட கலர் எல்லாமே வர மாதிரி இருக்கும். உள்ளே சரியாக காயாமல் இருக்குங்க.
ம்.
இந்த ராட்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அருமையாக காஞ்சிருக்கும்.
ஆ
இந்த ராட்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் விசேஷங்களுக்கு பயன்படுத்துகிறாங்க, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நம்மகிட்ட ராட்டி எடுத்துக்கிறாங்க.
ஆ சரிங்க.
இப்போ அந்த ராட்டி பார்த்து நல்ல வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ அடிக்கும்போது சீக்கிரம் உடையாது.
அந்த சத்தம் கேட்குது.
சத்தம் கேட்குது பார்த்தீங்களா? அந்த நல்லா காஞ்சதுக்கான சத்தம் கேட்குது பாருங்க. இப்போ நம்ம ராட்டி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நல்லா டிமாண்ட் இருக்கும்.
ஓகேங்க. ஆ
இதுக்கு வந்து இப்போ திருநீர் செய்யறதுக்காகவும் அடுத்த முயற்சியாக திருநீர் செய்ய போகிறோங்க.
ஓகே.
திருநீருக்காக எடுத்த செய்யப்பட்டது தாங்க இது. கம்மியாக இருக்கும்.
நாட்டு மாட்டுலேருந்து வர்றதால இதுக்கு ஒரு டிமாண்ட் இருக்கு.
ஆமாங்க, கட்டாயம் டிமாண்ட் இருக்குங்க. இதை பார்த்தா நம்ம கோழிகளும் வச்சு வளர்த்துட்டு வராங்க. குஞ்சு எல்லாமே சேர்த்தா ஒரு 50 கோழி கிட்ட இருக்குங்க.
ம்.
நமக்கு எதுக்காக அந்த கோழிகள் வளர்க்குறோன்னாக்கா, நம்மகிட்ட பால் வாங்குற கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தோன்னா முட்டையும் கேட்குறாங்க.
ஓ
நமக்கு மார்க்கெட்டில் கிடைக்கிற முட்டை நல்லா எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க, எங்களுக்கு நீங்களே பால் கொடுக்கும்போது எங்களுக்கு முட்டையும் கொடுக்க முடியுமான்னு கேட்கும்போது, சரி ஓகே, நம்மளும் இப்போ ஒரு கோழியை வச்சு நம்மளும் உற்பத்தி பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிறத நம்ம கோழிகளும் வளர்க்க ஆரம்பித்தாங்க.
ஓகே.
இது ஒன்றும் முட்டை தேவைங்க.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கோழிகளுக்கான தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட சாணம் எடுத்து கொட்டுறோம் பாருங்க.
ம்.
எரு கொட்டும் போது நம்ம அதுலேருந்து அதுக்கான உணவு எடுத்துக்குது.
ஓ, இப்போ இதுக்குன்னு தனி செலவு பண்ணுறது கிடையாது.
இதுக்கு கோழிகளுக்காக நம்ம தனியான செலவு பண்ணுறது இல்லைங்க. இந்த கூண்டு அடிக்கிறது இது மட்டும் தான் நம்ம செலவு.
ஆ. ஓகே.
கோழி வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எருவை கலைக்கிறதாங்க மெயின் வேலை. அந்த முட்டையை விட பார்த்தீங்கன்னா அந்த எருவை களைச்சி கொடுத்து பார்த்தீங்களா, நம்ம டெய்லி நம்ம ஒரு 4 நாள் விட்டாலும் அந்த வேலையை செய்ய மாட்டாங்க.
ம்.
50 கோழிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஆட்கள் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ. ஓகே.
நம்ம அந்த எருவை களைச்சி விட களைச்சி விட நம்ம எருவு சீக்கிரமே வந்து கேஸ் வெளியாகிடும். சீக்கிரமே வந்து அந்த எருவு வந்து நமக்கு நம்ம நிலத்துக்கு பயன்படுத்துறதுக்கு உகந்ததாக ஆகிடுங்க.
அது ரொம்ப சந்தோஷண்ணே. நம்ம அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஆள் தான் எனக்கு தெரிஞ்ச நாட்டு மாட்டு பால் வந்து உற்பத்தி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
நல்ல வருமானம் வரக்கூடிய தொழில் தாங்க.
ம்.
இதை பாலை மட்டும் நம்ம காசாக்கணும்னு நினச்சோம்னா நம்ம அந்த தொழிலில் தோத்துருவோங்க. சாணத்தில் ஒரு 10க்கும் மேற்பட்ட மதிப்பு கூட்டு பொருட்கள் பண்ணுறாங்க.
ஓ.
நம்ம அதை நோக்கி தான் நான் பயணிச்சுட்டு இருக்கேங்க. ஒன்று ஒன்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம மதிப்பு கூட்டு பொருள் பண்ணும்போது தான் நம்ம இன்னும் லாபகரமான ஒரு பண்ணையாக இது மாறும்.
ம். ம்.
இப்போ நமக்கு நான் ஒரு லாபகரமான பண்ணை தாங்க இது இருக்குது. இல்லைன்னா நம்ம தொடர்ந்து 5 வருஷம் அதை பண்ண முடியாது. இப்போ இதுலேருந்து வர மதிப்பு கூட்டி நம்ம விற்பனை பண்ணும்போது நமக்கு இன்னும் லாபகரமாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்ம உள்ள பயணிக்கிறாங்க.
ஆமாம்.
இதை பார்த்துட்டு நிறைய பேர் மாடு வேணும்னு சொன்னாலும் நம்ம வாங்கி கொடுக்குறோங்க.
ம்.
மாடு தேவைன்னு சொன்னாலும் வாங்கி கொடுக்குறோம். இப்போ யார்ட்டாச்சும் மாடு இருக்குது, என்னால் வச்சு பராமரிக்க முடியல, எனக்கு சிரமமாக இருங்க, நான் அந்த நாட்டு மாடு என்கிட்ட வச்சுருக்கேன், நான் அதை விற்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வச்சு பார்க்க முடியலங்கிறன்னு சொல்கிறவங்கள்ட்டையும் நம்ம மாடு தான் நம்ம வாங்கிக்கிறோங்க.
நிறைய விஷயங்கள் உங்கள் பண்ணையிலேருந்து தெரிஞ்சுக்கிட்டோம். நிறைய விஷயங்கள் உங்கள் பண்ணையில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி காட்டுனீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணா. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ரொம்ப நன்றிங்க அவங்கள சந்திச்சதில்.
நன்றி.